அறிக்கை நமது நிருபர்களுக்கு. நமது குடியரசு மீது அன்பு கொண்டு அடிக்கடி பற்பல முக்கிய விடயம் பற்றி கட்டுரை வரைந்து வரும் அன்பர்களுக்கு நமது நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தின் முன்னேற்றத்தில் ஆர்வங்கொண்டு எழுதப்பெறும் அவர்களின் ஒவ்வொரு வாக்கியத்தையும் போற்றுகிறோம். ஆனால் குடியரசுக்கு விஷயதானம் செய்வோரில் பலர் நமது பத்திரிகை வார பத்திரிகை என்பதையும் சிறிய அளவில் பெரிய விஷயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது என்பதையும் அவர்கள் கருதுவதில்லை என்றே நினைக்க வேண்டியிருக்கிறது. நமது கட்டுரை கர்த்தாக்கள் பக்கம் பக்கமாய் வரைந்த நீண்ட கட்டுரைகளை அனுப்பிவிடுகிறார்கள். நாள்தோறும் வரும் இக்கட்டுரைகளை மட்டிலும் பூராவும் பிரசுரிப்பதாக வைத்துக் கொண்டாலும் பன்னிரண்டு பக்கங்களுக்கு மேல் ஆகிவிடும். அந்த கட்டுரைகளை சுருக்கி வெளியிடுவது என்றாலும் அதனை ஆக்கியோரின் கருத்து புலனாகாது போய்விடும் என அஞ்ச வேண்டி இருக்கிறது. ஆகவே மிகுந்த மனவருத்தத்துடன் கஷ்டத்தோடு இத்தகைய கட்டுரைகளை தள்ளிவிட நேருகிறது. ஆகையால் நமது நிரூப நேயர்கள் அன்பு கூர்ந்து இனி வரையும் கட்டுரைகளை மிகச் சுருக்கி தெளிவாக இங்கியில் எழுதி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தலே நன்று. பத்திராதிபர். குடியரசு அறிக்கை, மே ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.